ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வெற்றிகரமாக 150 சப்ஸ்கிரைபரை கிராஸ் பண்ணிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. உங்களால் தான் 150 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்கிறாங்க. எனக்கு 150 பேர் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கும் போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. என்னோடய கோலம் சாங் லிரிக்ஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா மைனஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். குக்கிங் வீடியோ நம்ம சரியாக போடுறதில்லை, ஏன்னா என்னால் சரியாக குக் பண்ண முடியறதில்லைன்னு போடுறதில்ல. சரி, இன்றைக்கி வந்து புத்தாண்டு ஸ்பெஷல் நம்ம செஞ்சுக்கிறோன்றது மட்டும் அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு போடுறேன். வாங்க பார்ப்போம். நல்லா சூப்பரான சாதம். நானும் என்னோடய பையனும் சாப்பிட்டுட்டோம். இன்னும் என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிடல. நைட்டுக்கு சேர்த்து தான் சமைச்சிருக்கிறோம். இது வந்து ரத்த பொரியல் பாருங்கள். நான் வந்து என்னோடய ஸ்டைல் இப்படி தான் செய்வேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு தான் செய்வேன். இது ரத்த பொரியல் க்ளோஸ். அப்புறம் ஒரு சொதப்பலான சூப்பரான சிக்கன் குழம்பு. கிரேவின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஃபஸ்ட்டு கிரேவியாக தான் வச்சேன். கொஞ்சம் காரம் எனக்கு அதிகமாக தெரியவே சரி உடம்புக்கு ஆகலை எனக்கு. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு லைட்டாக போட்டு கொதிக்க வச்சுட்டு தண்ணியாக ஆக்கி வச்சிட்டேன். ஸோ சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி கிடையாது. இதுதான் புத்தாண்டு நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. இதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஒரு நல்ல ஒரு சூப்பரான குட் நியூஸோட next mini vlog maximum good நியூஸோடு தான் வரும். அது வரைக்கும் வீடியோஸ்லன்னு பார்த்தீங்கன்னா கோலம் தான் வரும். நெக்ஸ்ட்டு minivlog maximum good நியூஸோடு தான் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பாய்.